வைஃபை இல்லாம சிம் போட்டு பாவிக்கக்கூடிய ஒரு கேமரா வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்களா இருந்தா உங்களுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இந்த கேமரா. இது 4G sim போட்டு பாவிக்கக்கூடிய ஒரு கேமராவா இருக்கு. இந்த 4G கேமராவை 8900 ரூபாய்க்கு நீங்க வாங்கக்கூடியதா இருக்கும். இந்த கேமராலையும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அது என்னன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். கேமராவோட வியூவை பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி தான் இருக்க போகுது. இதுல இந்த ரெண்டு லென்ஸ் இருக்குது. இந்த லென்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டான வியூவும் கீழே இருக்கிறது நமக்கு ரொட்டேட் பண்ணக்கூடியதா இருக்கும். கேமரால தான் ரொட்டேட் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமுமே இல்லை. இதோட எல்லா கனெக்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு போன்ல செட் பண்ணிக்க கூடியதாக இருக்கும். போன் மூலமாவே இந்த கீழே இருக்கிற இந்த கேமராவை நமக்கு ரொட்டேட் பண்ணக்கூடிய வசதிகளும் இதுல இருக்குது. உங்களுக்கு தேவையான எந்த ஒரு சிம்மையும் போட்டு நீங்க இந்த கேமராவை பாவிக்கக்கூடியதா இருக்கும். வீடு, நீங்க வேலை செய்யக்கூடிய ஷாப் இல்லைன்னா ஆஃபீஸ் அப்படின்னு எல்லா இடத்துக்குமே பொருத்தமான ஒரு 4G sim போடக்கூடிய ஒரு கேமரா அப்படின்னு சொன்னா இந்த கேமராவை நீங்க பார்க்கலாம். இந்த கேமராவுக்கு நாங்க 1 இயர் வாரண்டியும் தருவோம். இந்த கேமராவும் 360 வியூ தரக்கூடிய ஒரு கேமரா தான். அது மட்டும் இல்லாம உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்க இருந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த கேமராவை ஆப்ரேட் பண்ணக்கூடிய எல்லா வசதிகளையுமே நாங்க உங்களுக்கு போன்ல செட்டப் பண்ணி தருவோம். இந்த கேமராவை நீங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்களா இருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்றதூடாக GobellaTec அப்படின்ற எங்களுடைய ஆஃபீஸ் மூலமாகவும் இந்த கேமராவை நீங்க வாங்கக்கூடிய வசதிகள் இருக்கு.